மாமல்லன் பாணி. மாமல்லன் பாணின்னு எதை சொல்கிறாங்கன்னா மாமல்லனுடைய கட்டடக்கலை பாணியை தான் மாமல்லன் பாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. ஒரே ஒரு கல்லை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கிறது, அப்புறம் அந்த ஒற்றை கல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்ப மண்டபங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி, ஒரே கல்லை வச்சு ஒரு உருவச்சிலை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வர்றது. சரி, இவருடைய ஸ்டைல் என்னென்ன அந்த ஸ்டைல் அப்படின்னு பார்க்கலாம். மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்சபாண்டவர் ரதங்கள் என பிரபலமாக அழைக்கப்படும் ஐந்து ரதங்கள் ஐந்து வகையான கோவில் கட்டடக்கலை பாணியை உணர்த்துகின்றன. இங்கே படத்தில் வந்து பாருங்க, கீழே பஞ்சபாண்டவர்கள் ரதங்கள் அப்படின்னு ஒரு ஐந்து ரதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதை தான் பஞ்சபாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரதங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமாக அழைக்கப்படும் ஐந்து ரதங்கள் ஐந்து வகையான கோவில் கட்டடக்கலை பாணியை வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்துது. ஒரு சில கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும் பாருங்க. கோபுரம் வந்து எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சில கோவில்கள் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து வகையான கட்டடக்கலை கோவில்கள் அந்த கோபுரத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரம் அப்படின்னா இங்கே வலது பக்கத்துல இருந்து லெஃப்ட் சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கோபுரங்கள், கூம்பு வடிவிலான கோபுரங்களை வந்து பார்த்திருப்போம். அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற மாதிரியான சில கோவில்கள் வந்து பார்த்துருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஐந்து வகையான கோவில் கட்டடக்கலை பாணியை தான் வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்துது. ஒவ்வொரு ரதமும் ஒவ்வொரு தனி கல்லிலிருந்து பார்த்தீங்கன்னா செதுக்கப்பட்டிருக்கன. இங்கே மக்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அது எவ்வளோ உயரமாக இருக்குது. அங்கே போய் நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னா தான் அதனுடைய அளவு தெரியும். அதனால தான் மக்கள் இருக்கிற அந்த ஒரு படத்தை வந்து நமக்கு இங்கே எடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. இன்கேஸ் ஒரு வேளை அந்த கல்லில் செதுக்கும் போது ஏதாவது தப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்லே வீணான மாதிரி தான். தூக்கி போட்டுட்டு வேற கல்லை கொண்டு வந்து அங்கே நிறுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செதுக்கி இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த ஒரே கல்லில் சரியாக நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி. அப்புறம் மகிஷாசுர மர்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் கட்டியுள்ள பிரபலமான மண்டபங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபங்கள். மகிஷாசுரி மர்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபங்கள். அப்புறமா மாமல்லனுடைய கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ளவற்றில் மிகவும் முக்கியமானது எது அப்படின்னா மகாபலிபுரத்தில் இருக்கிற திறந்த வெளி கலையரங்கம் தான் சொல்கிறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. மாமல்லனுடைய கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ளவற்றில் ரொம்பவும் முக்கியமானது எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா மகாபலிபுரத்தில் உள்ள திறந்தவெளி கலையரங்கம் அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் பெரும் பாறையொன்றில் சுவற்றில் பேன் பார்க்கும் குரங்கு, பெரிய வடிவிலான யானைகள், தவம் இருக்கும் பூனை, இந்த மாதிரியான நுண்ணிய சிற்பங்கள் ரொம்பவும் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சிவபெருமானுடைய தலையிலிருந்து அருவியென கொட்டும் கங்கை நதி, அர்ஜுனன் தபசு ஆகியவை இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்கது. பெருந்தவ வடிவ சிற்ப வேலைப்பாடு உலகில் செதுக்கப்பட்ட திறந்தவெளி சிற்பங்களில் ரொம்பவும் பெரியது. இந்த மா இங்கே இருக்கிற மாமல்லன் செதுக்குன அந்த சிற்ப வேலைப்பாடுகள்லேயே பெருந்தவ வடிவ சிற்ப வேலைப்பாடு தான் உலகில் செதுக்கப்பட்ட திறந்தவெளி சிற்பங்களில் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியது. இந்த படத்தில் பாருங்கள், அர்ஜுனன் தபசு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கப்பட்டது அர்ஜுனன் தபசு அப்படிங்கிறது எல்லாமே. மாமல்லனுடைய சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஒற்றை கல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரதங்கள் செதுக்கிறது, அந்த சிற்ப மண்டபங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது, இதெல்லாமே ஒரே கல்லை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது. நிறைய கல்லை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி ஒட்டினதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாம் ஒரே கல்லையே செதுக்கினது. ஒன்ஸு அந்த சிற்பியை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது முடிஞ்சு அவ்வளோதான். அந்த கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு, அந்த கல்லுக்கான அந்த வேலைப்பாடு முடிஞ்ச மாதிரி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி. இதை வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் ஸ்டைல் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம்.